வேண்டும், நடத்த வேண்டும் என்பது நம்முடைய தேவனுக்கு தெரியும். ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
நம்ம போய் ஒன்றும் நம்ம என்னமோ நினைச்சிட்டு இருக்கிறோம், நம்ம தான் இந்த சபையை நம்ம தான் காப்பாற்றணும், இந்த சபையை நம்ம தான் பாதுகாக்கணும், இந்த சபையை நம்மளை விட்டா வேற ஒன்றும் வழி இல்லைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா சபை என்பது ஆண்டவருடைய காரியம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம அப்படி நம்முடைய நினைவுல ஆண்டவருடைய சபை என்று நினைத்து நம்முடைய சிந்தை இருந்துக்குமானால், யார் ஆட்சிக்கு வந்தா நமக்கு என்ன, எந்த சட்டங்கள் வந்தா நமக்கு என்ன, நம்முடைய வேலை ஜெபம் பண்றது வேலை. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்முடைய வேலை ஜெபிக்கிற வேலை, நம்முடைய வேலை ஆண்டவருடைய வழிகள் நடக்குது. நம்முடைய வேலை ஆண்டவர் காரியத்தில் ஈடுபடுவதுதான். எந்த நிலைமைகள் வந்தாலும் இரும்பு திரை நாடுகளில் கூட ஆண்டவருடைய சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது.
ஆமென்.
இரும்பு திரை நாடுகளில் கூட ஆண்டவருடைய நாம மகிமைப்படுகிறது.
ஆமென்.
அங்கேயும் சபை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அங்கே சபையிலே மக்கள் ஆராதிக்கிறார்கள். அங்கே ஊழியங்களும் நடைபெறுகிறது. ஹல்லேலூயா.